அந்தர் பல்டி அடித்த பிரேமலதா அதிர்ச்சியில் அதிமுக. நண்பர்களே, அதிமுக தொண்டர்களாக இருந்தீங்க அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிருங்க. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு புறத்திலே சூறாவளி சுற்றுப்பயணம், இன்னொரு புறத்திலே கூட்டணி பற்றின பேச்சுவார்த்தை. ரெண்டு தினங்களுக்கு முன்னாடி கூட எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பாமக கண்டிப்பாக அதிமுக கூட்டணிக்குள் வரப்போகிறது அப்படிங்கிற மாதிரி தகவலை சொல்லியிருந்தார். அதே போல தேமுதிகவுடைய நிலைப்பாடு இன்று வரைக்கும் உறுதியில்லாத ஒரு நிலைப்பாடாக இருந்து கொண்டிருக்கிறது. தேமுதிகவை பொறுத்த வரைக்கும் ஒரு காலத்திலே மிகப்பெரிய ஒரு கட்சி, திமுகவையே மூன்றாம் இடத்துக்கு தள்ளிய ஒரு கட்சி அப்படின்னா அது தேமுதிக தான். அப்படி இருந்த கட்சி தற்போது பாத்தீங்கன்னா வெறும் வாக்கு சதவீதம் சீமானை விட குறைவாக இருக்கிறது. வாக்கு சதவீதம் வெறும் மூன்று நான்கு சதவீதம் மட்டுமே வாக்குகளை வைத்துக் கொண்டு பிரேமலதா அவர்கள் மறுபடியும் ஒரு இருபது தொகுதிகளாக நாங்கள் போட்டியிட வேண்டும் என கோரிக்கை என்பது வைத்துக் கொண்டிருக்கிறார். இப்படிப்பட்ட சூழலில் அதற்கு அதிமுக மறுப்பு தெரிவிக்குமே, அதிமுக என்னுடைய எடப்பாடி பழனிசாமி எங்கள் முதுகிலே குத்தி விட்டார் அப்படிங்கிற வார்த்தையை படுத்தி அதிமுக தேமுதிக கூட்டணிக்கு பாத்தீங்க அப்படின்னா மிகப்பெரிய ஒரு எண்டு கார்டே போட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். இப்ப தேமுதிகவை பொறுத்த வரைக்கும் எடுத்துக்கிட்டீங்கன்னா யாருடன் கூட்டணிக்க போறாங்க? இப்ப பாஜக அதிமுக கூட்டணியில் வரவில்லை என்றால் அப்ப பாஜக கூட்டணியிலும் தேமுதிக போவது கிடையாது. அப்ப வேற யார் இருக்கிறார்? தமிழக வெற்றி கழகம் இருக்கிறது, விஜய் இருக்கிறார். இந்த இரண்டு கட்சிகள் மட்டும்தான் தமிழக வெற்றி கழகம், அதே போல திமுக இருக்கிறது. இந்த இரண்டு கட்சிகள் மட்டும் இருக்கிறது. கண்டிப்பாக திமுக கூட்டணிக்குள் தான் வருவதற்கு தான் பிரேமலதா தற்போது பேச்சுவார்த்தைகளை பேசிக் கொண்டிருப்பதாகவும், திமுக கூட்டணி என்பது பத்து தொகுதிகள் வரைக்கும் தேமுதிகவிற்கு ஒதுக்கி தருவதற்கு ஸ்டாலின் ரெடியாக இருப்பதாகவும் கூட சமீபத்திலே செய்திகள் என்பது வெளிவந்து கொண்டிருந்தது. தற்போது அதற்குரிய வேலைப்பாடுகளைத்தான் பிரேமலதா அவர்கள் மிக தீவிரமாக கொண்டிருக்கிறாராம். அதற்குத்தான் எடப்பாடி பழனிசாமியின் முதுகிலே குத்திவிட்டார். ராஜ்யசபா சீட் என்பதும் தருகிறேன், எம்பி சீட் என்பது தருகிறேன் என சொல்லி எடப்பாடி பழனிசாமி இறுதி நேரத்திலே காலை வாரி விட்டார் மாதிரிலாம் பிரேமலதா அவர்கள் அடுத்தடுத்த குற்றச்சாட்டு வச்சிட்டு இருக்காங்க. இப்ப எடப்பாடி பழனிசாமி அவர்களை பொறுத்த வரைக்குமே அதிமுகவினருக்கு முன்னுரிமை தருவா அல்லது தேமுதிகவுக்கு முன்னுரிமை கொடுப்பாரா அப்படின்னா அதிமுகவிற்குள்ளே எனக்கு எம்பி சீட்டு வேணும் என நிறைய நபர்கள் கோரிக்கை என்பது வச்சாங்க. அதற்குரிய வேலைப்பாடுகளையும் பார்த்தாங்க. அப்படி இருக்க இக்கட்டான சூழ்நிலையில் தான் அதிமுகவை சேர்ந்த நபர்களுக்கு அந்த எம்பி தொகுதியை வந்து ஒதுக்கி கொடுத்தார் நமது எடப்பாடி பழனிசாமி அவர்கள். இப்ப திமுக கூட்டணியுடன் நமது தேமுதிக கூட்டணி வைத்தாலும் வெற்றி வாய்ப்பு என்பது பிரகாசமாக இருக்கிறதா அப்படின்னு பார்த்தா அதற்கும் வாய்ப்புகள் என்பது கிடையாது கூட சொல்லலாம். இப்ப பத்து தொகுதிகளில் போட்டியிட்டால் கண்டிப்பாக பிரேமலதாவும் அதே போல நமது விஜயகாந்துடைய மகன் போட்டியிடக்கூடிய விஜய் பிரபாகரன் போட்டியிடக்கூடிய அந்த தொகுதியில் மட்டும்தான் வெற்றி வாய்ப்பு என்பது அதிகமாக இருக்கிறது தவிர மற்றபடி விஜயகாந்துடைய அதாவது தேமுதிகவுடைய தொண்டர்கள் போட்டியிடக்கூடிய அந்த தொகுதியில் வெற்றி வாய்ப்பு என்பது எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பொறுத்து தான் பார்க்க வேண்டும். ஆக மொத்தத்தில் எது எப்படி இருந்தாலும் பிரேமலதா அவர்கள் ஜனவரி மாதம் கடலூரிலே போடக்கூடிய அந்த மாநாட்டிலே கூட்டணி பற்றின அறிவிப்புகளை வெளியிடுவேன் அப்படின்னு சொல்லிக் கொண்டிருந்தாலுமே தற்சமயம் திமுகவுடன் கூட்டணி பேச்சுவார்த்தை என்பது பேசிக் கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிற செய்திகள் இணையதளங்களையும் அரசியல் வட்டாரங்களையும் மிக வைரலாக பரவி கொண்டிருக்கிறது அப்படின்னு கூட பொறுத்திருந்து பார்க்கலாம். தேமுதிக அதிமுக கூட்டணிக்குள் வருமா அல்லது திமுக கூட்டணியின் பக்கம் சாயுமா அப்படிங்கிறத. ஓகே காய்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிருங்க.